நேற்று ஒரு 8:30 இருக்கும், 8:30 இருக்கும். அப்போ நாங்கள் கார்கில்ஸுக்குள்ளே போயிருந்தோம். அந்த டைமில் ஒரு பர்சன் வந்து எங்களோட வந்து முரண்பட்டவர். சொல்லு சொல்லு வீடியோ கதை கதை. காலையில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், நேற்று இரவு ஒரு சம்பவம் ஆயிட்டுன்னு சொல்லி.
பெரிய சம்பவம்.
பெரிய என்ன காரணம் என்று தெரியல. அவர் வந்து கொஞ்சம் மது போதையில் இருந்தவர். நான் அது அப்போ கொஞ்சம் நாங்கள் புது இடத்துக்கு வந்துருக்கோம். அதனால தான் ஒருத்தவங்களை முரண்படக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தால். மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எங்களோட ரூம்ல இருந்து செக் அவுட் பண்ணிட்டு இப்போ அம்பை வேலைக்கு போயிட்டுருக்கோம். இப்போ வந்து நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா 10 கிட்ட ஆகுது. நாங்கள் கேம்ப் போயிட்டு இருக்கோம். ஆடியோ குவாலிட்டி கொஞ்சம் மட்டமாக தான் இருக்கும். வெளியே கொஞ்சம் பேர் கதைச்சிட்டு இருக்காங்க. ஸோ பெருசாக விளங்காது, குரண்டை காய்க்கும். இப்போ நாங்கள் டைரெக்டாக அம்பை வேலைக்கு போகிறோம். இன்னும் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிக்கல. இதுக்கப்புறம் காலமே ஷூட்டை முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டு தான் அடுத்த இடத்துக்கு போவோம். அடுத்தது இன்னொரு வாட்டர் ஃபால்ஸ் கவர் பண்ணுற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ வந்து காலியாக பாருங்க, போயிட்டே இருப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அம்பை வழியை நோக்கி போயிட்டுருக்கோம். அதாவது போகிற வழியெல்லாம் சம மழை. அந்த மழையால் கொஞ்சம் ஷூட் வந்து பிந்தி பிந்தி போகுது. அப்படி அம்பேவலை லாஸ்ட் டைம் வரக்குள்ள மழை அவ்வளோவா இல்லை. அடுத்து நாங்கள் அம்பேவலையில் நிற்கும் போது வெயிலாக தான் இருந்தது. பட் இப்போ போகிற வழி ஃபுல்லாகவே மழை. நேற்று மழை, இன்றைக்கு மழை, கண்டினியூவாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. கொஞ்சம் நேரம் விடும், அதுக்கப்புறம் பெய்யுது. அதனால வந்து வேலைகள் எல்லாம் கொஞ்சம் அடிபட்ட மாதிரி தான் போகுது. போவோம், போய் பார்ப்போம். நாங்கள் இப்போ அம்பேவலைக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அப்படியே ஒரு 500 மீட்டர்ஸில் அம்பேவலை ரீச் ஆயிடுவோம். அங்கே போயிட்டு ஷூட்டில் எடுப்போம். ஸோ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ அம்பை வேலைக்கு பக்கத்தில் ஒரு ஷூட் எடுத்திருக்கோம். ஹலோ டிலு ப்ரோ, எப்படி இருக்கீங்க? வாங்க சாதி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இதை கொடுத்துட்டு வரேன். ஸோ நாங்கள் இப்போ ஷூட் ஆரம்பிக்கிறோம். இவரும் என்னோட பேர் தான், என்னோட பேரும் டிலு, இவர பேரும் டிலு. ப்ரோ எப்படி இருக்கீங்க? சுகமா இருக்கீங்களா?
நல்ல சுகம் ப்ரோ.
பிடிச்சிருக்கா nuwaraeliya?
நல்லா பிடிச்சிருக்கு ப்ரோ. குளிர் தாங்கி இல்லாம இருக்கு ப்ரோ.
கடும் குளிரா? இதை விட குளிர் நாலாம் மாதம் ப்ரோ. இதுக்கு இது இப்போ வரதை விட இந்த டைமில் விட நாலாம் மாதம் இதை விட குளிராக இருக்கும். அப்போ இல்லாமல் தான் இன்னும் கஷ்டமாக இருக்கும். என்ன
சொல்லுங்க ப்ரோ.
அவராரு வாங்கண்ணா, வாங்க வாங்க. அவர் ஹீரோ என்ட்ரி கொடுக்க ஆசைப்படுறாரு. அண்ணா உங்களோட பேர் என்ன?
இந்த பேர் மோகன்.
இப்படி nuwaraeliya உங்களை பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கேண்ணே. என்ன நமக்கு கடும் கஷ்டமா இருக்கீங்க வந்ததுல?
குளிர் தான் கஷ்டமா இருக்கு.
குளிரை விட மழை மழை. அதாவது நாங்கள் ஷூட்டுக்கு வந்திருக்கோம் என்ன, அந்த ஷூட்டுக்கு வந்த இடத்த மழை தான் கொஞ்சம் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு. அதர்வைஸ் பிரச்சனை இல்லைண்ணே. கொஞ்சம் குளிரா இருந்தாலும் தாங்கிடலாம்.
மட்டக்களப்பில் சூடாக ரொம்ப வெயில்ல இருந்து
இப்போ இங்க வர
தொடர்ச்சியா மழையும்.
குளிருமன்றால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
கொஞ்சம் நம்ம ரெடி ஆகல.
ரெடியாக வராதால கொஞ்சம் சிக்கலாக இருக்கு. பட் எனிவே என்ன வந்தாச்சு, இருக்கும் வரைக்கும் எடுக்கும் வரைக்கும் ஷூட்டெல்லாம் எடுத்துட்டு
நல்ல வியூ, நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது சரி. நீங்கள் எங்கண்ணா, எந்த இடம்?
நான் மட்டக்களப்பு.
மட்டக்களப்புல எங்க?
வந்தாரமுல்லை.
வந்தாரமுல்ல என்ன? ஓகே, வாங்க அப்படியே போவோம் அங்கால பக்கம். அப்படியே நம்ம போவோம். இது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. நாங்கள் இப்போ ஷூட் எடுத்துக்கிற இடம் வந்து அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஸோ மக்களே பாருங்க, அங்கே தான் ஃபோட்டோஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஐயோ சகதியமாக கிடக்கு இந்த இடத்த பாருங்க. அங்கே தான் ஷூட் எடுக்கிறாங்க பாருங்க. இது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படி ஒரு ஃபொகி மூமெண்ட் என்ன, அப்படி அந்த ஃபொகி வந்துட்டே இருக்கு. இங்கே பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்கு இந்த இடம் பார்க்கவே, அவ்வளோ அழகாக இருக்கு. லாஸ்ட் டைம் வரக்குள்ள அவ்வளோ மழை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ மழை. நாங்கள் இந்த இடத்துல வந்து இதுக்கு முதலும் ஷூட் எடுத்திருக்கோம். இதை பாருங்க, அந்த நாங்கள் எடுத்துட்டு இருக்காங்க. மழை பெய்யறதால உண்மையாகவே சிக்கலாக கிடக்கு. ஒரு பிரச்சனையான விஷயம் என்னன்னு சொன்னால் மழை தான். மழை இல்லைன்னு சொன்னால் உண்மையாகவே ஒரு பெட்டரான இடம் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு. இதில் என்ன சிக்கலான விஷயம்னு சொன்னால் இது ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. இங்கே ரொம்ப நேரத்துக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்க இயலாது. கொஞ்ச நேரம் எடுத்துட்டு அடுத்தடுத்த போவோம். இப்போ வீடியோ கேமராவும் வச்சிருக்கோம், ஆனால் வீடியோ கேமராவும் எடுக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னு சொன்னால் மழை பெய்தானே, அதனால் வந்து வீடியோ கேமராவை யூஸ் பண்ணுறா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் மட்டும் இந்த இடத்த அடிச்சு, இந்த அம்பை வேலையில் ஃபோட்டோஸை மட்டும் எடுத்துட்டு இன்னும் ஒரு டிஃப்ரெண்டான இடத்துக்கு போயிட்டு அங்கேயும் போயிட்டு நிறைய ஷூட்டெல்லாம் செய்வோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்கள். அப்படியே இந்த வியூவையும் காட்டுறேன். பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஷூட் நடந்துட்டு இருக்கு. இப்போ கப்பல்ஸ் நிலைமை என்னையோ தெரியல, அவங்களும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. என்ன சொன்னால் அப்படி குளிருது. அப்படி ஒரு I think ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு +7 கிட்ட இருக்கு. மக்களே ஃபோட்டோஸ் எடுத்து இருக்கும்போது, அதாவது நாங்கள் ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டியில் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துருந்தோம். அவங்க வந்து அங்கே அந்த இடத்துல வந்து விசில் அடிச்சு கொண்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நிற்க வேண்டாம் போக சொல்லி நாங்கள் இப்போ ரோட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் ஷூட் எடுத்திருந்தோம் அந்த இடத்துல பாருங்க. ஸோ அங்கேருந்து வந்து விசில் அடித்து போங்க போங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதில் நிற்கக்கூடாது, நான் சொன்ன மாதிரி ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி இருந்ததால் அந்த இடத்துல வந்து ஷூட்டுகள் எடுக்கிறதுக்கு அனுமதிகள் இல்லை. எனிவே நாங்கள் தெரியாமல் போய் ஷூட்டுகள் எடுத்துட்டோம். ஒரு 2-3 ஃபோட்டோஸ் தான் அடிச்சிருப்போம். அதுக்கப்புறம் மேலே வந்து மழையும் பேஞ்சு கொண்டிருக்கு. இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மழை வந்து விடாமல் பேஞ்சிட்டே இருக்கு. அதான் ஒரு மெயின் பிரச்சனையாக இருக்கு. இங்கே பாருங்க கைஸ், அவ்வளோ அழகா இருக்கு. குளிரே இல்லை, அப்படி இருக்கு, ஃபொகியா இருக்கு. இதுதான் அந்த அம்பையவல ஃபார்ம், அந்த என்ட்ரன்ஸ். நான் போன காணொலியில், அதாவது nuwaraeliya வந்த முதலாவது காணொலியில காட்டியிருப்பேன். அப்படியே இங்கே பாருங்க, வானம் வந்து இருக்கு. அங்க பாருங்க, அந்த கப்பல்ஸ் நிற்காங்க. செம்ம குளிர் காய்ஸ்.
இங்க பாருங்க, பொகி தான், ஒண்ணுமே தெரியாது. அங்கால சைடுல எங்கட வாகனம் அங்க அந்த நிக்குது பாருங்க. அங்கால சைடுல ஒண்ணுமே தெரியல. என்ன சொன்னா ஃபுல்லாவே ஃபொகியா இருக்கு. வாகனங்களும் வந்து கொண்டு இருக்கு. இப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டா போனாதான் அந்த ஹட்டன் பிளைன்ஸுக்கு போகலாம் மேலே ஏறி. ஸோ பாருங்க, இங்க பூக்கள் எல்லாம் சும்மாவே அப்படியே ரோட்லயே பூத்த மாதிரி இருக்கு. அது உண்மையாக அழகா இருக்கு பாக்குறதுக்கு. இங்க பாருங்க பூக்களை. என்ன? மக்களே, இந்த காட்சியை பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு. இந்த போயிட்டு இருக்காங்க.
குளிரா மிச்சம் என்னன்னு சொல்றேன். ஃப்ரீஸ் ஆகுது.
குளிர் ப்ரோ, குளிரல்ல ப்ரோ, சும்மா அடிச்சு விடுறேன் நானு. நம்ம போயிட்டு இருப்போம், அப்படியே வாங்க. நாங்க இப்ப மேல ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் ஷூட் எடுக்கிறதுக்காக வேண்டி. அதாவது அம்பேவலையிலேயே நாங்க எடுத்த இடத்துக்கு பக்கத்துல போயிட்டு இருக்கோம். தலைமுடியெல்லாம் ஒரு மாதிரி தான் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க. புதுசு புதுசா ட்ரை பண்றாங்களே.
அம்பேவெல வாங்க.
எதுக்கு குளிர் வந்து சாகுறதுக்கா? தலை தான் கொஞ்சம் ஒரு மாதிரி கிடக்கு, பட் ஓகே. என்ன குளிர், ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா இங்கே பாருங்க, இதுல மஷ்ரூம் இருக்கு நினைக்கிறேன். இது இந்த மஷ்ரூமா? இல்ல, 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 உருளைக்கிழங்குகள். இங்க பாருங்க, இதுல போர்டு போட்டிருக்காங்க, உருளைக்கிழங்கு எல்லாம் இருக்குன்னு சொல்லி. இங்க பாருங்க மகளே, நான் பொய் சொல்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. அப்படி இந்த பக்கம் திருப்புற பாருங்க, ஒண்ணுமே இல்லை, அவ்வளோ ஃபொகியாவும் குளிராகவும் இருக்கு. இங்க ஒரு கையெல்லாம் சிலுத்து போச்சு. இங்க பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு அந்த காட்சியை பாருங்க. nuwaraeliya ன்றது இலங்கையில இருக்கிற ஒரு சொர்க்கம் சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா மக்களே, நாங்கள் வந்து அம்பேவெலையில ஷூட் எடுத்துட்டு அப்படியே இங்கால கொஞ்சம் தூரம் வந்திருக்கோம். வந்த இடமெல்லாம் செம்ம மழை. இந்த பக்கம் போனால் இங்கால அடிக்கிறாங்க, அந்த பக்கம் போனால் அங்கால அடிக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டே இருக்கு. அதனால வந்து ஷூட்டு ஒழுங்கா எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துல வந்து நிற்கிறோம். அந்த கப்புள்ஸ் எல்லாம் மேலே போயிட்டாங்க. நான் வந்து வண்டிக்குள்ளே இருக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஷூட் எடுத்துட்டு காலமே சாப்பாடுன்னு முடிக்கல. இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியா 11:30 கிட்ட ஆகுது. இந்த ஷூட் எடுத்துட்டு அப்படியே நாங்கள் காலமே சாப்பாடை சாப்பிடணும். அதுக்காக வேண்டி இப்போ வெயிட்டிங்கில் இருக்கிறோம். இந்த இடத்துல வந்து ஷூட் முடிய நாங்கள் போவோம். ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. தலைமுடி ஒரு மாதிரி இருக்குது, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நான் வந்த இடத்துல சொல்லியிருப்பேன், இங்கே வந்து போன தரம் பார்த்ததை விட இப்போ குளிர் குறைவுன்னு சொல்லி. என்ன அது பகலை இல்லை, நைட்டு சொல்லியிருப்பேன், போன தரம் வந்ததை விட இங்கே வந்து குளிர் குறைவாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் அது அப்படியே மாறுதலாக இருக்குது, செம்ம குளிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு +6ல இருக்குன்னு நினைக்கிறேன் வெதர். இந்த வெதர் உண்மையாகவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் வெதர் மாதிரி தான் இருக்கு இப்போ.
எப்படி ப்ரோ நிற்போம்?
அதை வெயிட் பண்ணுங்க கொஞ்சம்.
அப்படியே அங்க பாருங்க bro நீங்க. அக்கா, அவரை பாருங்க, அவரை பாருங்க. கொஞ்சம் உள்ள வாங்க, கொஞ்சம் பின்னாடி. அக்கா, நீங்க கொஞ்சம் கொஞ்சம் உள்ள போகணும். அண்ணா, நீங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. அப்படியே ரோட்டை தாண்டி போகணும். அப்படியே இல்லைங்க. இப்ப நீங்க வாங்க, கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுங்க. இடுப்புல கையை போட்டு ஹோல்ட் பண்ணுங்க. அப்படியே நில்லுங்க. அப்படியே இதெல்லாம் ஓடி வாக் பண்ணி வாங்க. உங்களை வரலாம் தானே?
Oh my goodness. Shit.
அப்படி இங்கே வாங்க. அங்க போங்க, அக்கா, நீங்களும் போங்க. உள்ள நான் சரி கொண்டு விழுந்துருவீங்க என்ன? அப்படியே அங்க நடந்து போய் பார்ப்போம். போகிறது இல்லை, ரோட்டில் வச்சிருக்கிறேன். அப்படியே கொஞ்சம் உள்ள வாங்க. அண்ணா, அண்ணா, கொஞ்சம் இங்கே வாரீங்களா? கொஞ்சம் அப்படியே சும்மா நார்மலா வாக் பண்ணி வாங்க. சரி, வாக் பண்ணி வாங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கண்ணா. இந்த ஓரத்துல இல்லைங்க. இங்க. கொஞ்சம் அப்படி அந்த இடத்துல. ஓகே, அப்படியே சும்மா லைட்டா வாக் பண்ணி வாங்க. கஷ்டமா இருக்கா அதுக்குள்ள? சரியா? கொஞ்சம் கையை பிடிங்க. ஓகே, வாக் பண்ணி வாங்கடா. அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க, அப்படியே இல்லைங்க. பாருங்க, அப்படியே இருங்க. தலையை கொஞ்சம் லைட்டா. பாருங்க, பாருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அந்த தலைமுடியை இங்கே எடுத்து விடுங்க. இந்த பக்கம், இந்த பக்கம். அப்படியே இருங்க.
எல்லாத்தையும்
அதில் வரும். மக்களே, பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க எங்களோட பிரேக்ஃபாஸ்ட், என்னடா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம்ல?
இல்லை, சாப்பிடல.
பிரேக்ஃபாஸ்ட்டை தான் இப்ப சாப்பிட போறோம். என்ன மதியம்?
யா, 1.15.
1.15 கிட்ட ஆகுது. இப்ப நாங்க இந்த மதிய சாப்பாடை
சாப்பிட
காலை போய் சாப்பாடையும் மதிய சாப்பாடையும் சேர்த்து சாப்பிட போயிட்டு காலையில் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், நேற்று இரவு ஒரு சம்பவம் ஆயிட்டுன்னு சொல்லி.
பெரிய சம்பவம்.
பெரிய சம்பவம் என்ன, அந்த சம்பவம் என்னன்னு சொல்றேன் கேளுங்க. நேற்று ஒரு 8:30 இருக்கும், என்ன 8:30 இருக்கும்.
காகில்
அப்போ நாங்கள் கார்கில்ஸுக்குள்ளே போயிருந்தோம். அந்த டைம்ல ஒரு பர்சன் வந்து எங்களோட வந்து முரண்பட்டவர். அதில் வீடியோவை இந்த மூலையில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். பிளர் பண்ணி போகிறேன்னு பாருங்க. அது என்ன காரணம் என்று தெரியல. அவர் வந்து கொஞ்சம் மது போதையில் இருந்தவர். நான் அது அப்போ கொஞ்சம் வாக்குவாதம் பயப்பட்டு நாங்கள் ஒன்றும் கதைக்கல. திடீர்னு கொஞ்சம் மோதி எங்களை வந்து மோத என்னென்ன அப்படி கேட்க கொஞ்சம் வாக்குவாதப்பட்டு கொஞ்சம் சிங்களத்தில் கொஞ்சம் பேட் வேர்ட்ஸால கொஞ்சம் எங்களுக்கு காய்ச்சிட்டாரு. நாங்கள் அதை பொருட்படுத்தலை. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து வெளியில வந்துட்டோம்.
லீவாயிட்டு
என்ன வெளியில வந்துட்டு ரூமுக்கு வந்துட்டோம். பிறகுதான் ஜோதிச்சு அதை நாங்கள் என்னத்துக்காக வந்து வந்திருக்கணும் அந்த அளவுக்கு ஜோதிச்சோம். ஏன்னா எங்களில் ஒரு பிழையும் இல்லை தானே. அதனால வந்து நாங்கள் புது இடத்துக்கு வந்திருக்கோம். அதனாலதான் ஒருத்தவங்களை முரண்படக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தால தான் நாங்கள் அந்த இடத்துல இருந்து வந்தேன்.
லீவாயிட்டு வந்து நம்ம
அப்படி இல்லைன்னு சொன்னா நாங்களும் நிறைய வார்த்தைகள் பேசியிருப்போம். என்ன இப்ப நாங்களும் அவங்களோட சண்டைக்கு போயிருந்தா அவங்களுக்கு எங்களுக்குமான ஒரு வித்தியாசம் இருந்திருக்கா போயிருமன்றதுக்காக வேண்டிதான் நாங்க அந்த இடத்த விட்டு அழிவாகி வந்து தவிர அது.
அவர்கிட்ட முரண்படாம லீவாயிட்டு வந்துட்டோம்.
ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்களோட ஃபோன்லையும் சார்ஜ் இல்லை, மைக்லையும் சார்ஜ் இல்லை. ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குமோ தெரியல. நான் நினைக்கிறேன் மட்டமாக தான் இருக்கும். பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிக்க போறோம். என்ன பாகம் தொடருமா தொடரான்னு சொல்லி பொறுத்திருந்து பாருங்க.
தெரியாது.
வேணா முடிப்போம். என்ன ஓகே பாய். எங்களோட சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் ஐக்கானே உள்ள போடுங்க. அப்போ தான் நாங்கள் அப்புறம் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். பாய்.